அண்ணி, இன்னைக்கு என்ன விசேஷம்?
பாப்பா, இன்னைக்கு என்ன ஆடிக்கிட்டு கோவில் போலான்னு இருக்கிறேன். ராதா கூட்டிட்டு நீ வா.
உங்ககிட்ட கேட்டனே வித்யா, இன்னைக்கு என்ன?
இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, அமிதாப் பச்சன் புது படம் ரிலீஸ் ஆயிருக்கு, நல்லா இருக்குமே.
ஐயோ மண்டு. ரவி, இன்னைக்கு என்னடா?
இன்னைக்கு என்ன ஃப்ளட்லைட் கிரிக்கெட் மேட்ச் டிவில.
ஐயோ ஒருத்தருக்கும் புரியலையே. இன்னைக்கு முதல் தேதி, நான் வேலைக்கு சேர்ந்து என் மொதல் மாசம் சம்பளம் வாங்கியிருக்கேன். முதல்ல அண்ணனுக்கு வேட்டி சட்டை, இது உங்களுக்கு.
எனக்கா?
நல்லா இருக்கா நீ?
ரொம்ப நல்லா இருக்குப்பா, ரொம்ப நல்லா இருக்கு.
ரவி, உனக்கு பேண்ட் ஷர்ட்.
Thanks அண்ணே.
என்னண்ணா என்ன மறந்துட்டியா?
உன்னை மறப்பனா? இந்தா தாவாட பாவாணி, பாவாடை தாவாணி. எப்படி?
பியூட்டிஃபுல்.
அவ்வளவுதான்.
எங்களுக்கெல்லாம் வாங்கிட்டு வந்து சரி, ராதாவுக்கு என்ன
மறந்தே போயிட்டேனே.
மறந்து போயிட்டியா? என்னப்பா நீ, இதெல்லாம் எப்படி மறக்கலாம் நீ?
அவ புதுசா வந்தவ இல்லையா, அதான் விட்டு போச்சு.
சுமார் ராஜா, என்ன இந்த மாதிரிலாம் பேசுற? இந்தா இதை எடுத்துட்டு போய் ராதாட்ட கொடு.
அண்ணி, அவளுக்கு நான் அப்புறம் வாங்கி தரேன். இது முத முதல்ல உங்களுக்குன்னு வாங்கினது.
எனக்கு அப்புறமா நீ புடவை வாங்கி கொடுக்கலாம். முத முதல்ல நீ புடவை உன் பொண்டாட்டி தான் வாங்கி கொடுக்கணும்.
அண்ணி,
இதெல்லாம் உனக்கு புரியாது. கொண்டு போய் கொடு.
ராதா, இந்த புடவை அண்ணி உனக்கே கொடுக்க சொல்லிட்டாங்க.
நான் என்ன பிச்சைக்காரியா?
I am sorry.
என்ன சாரி? அண்ணன், அண்ணி, தம்பி, தங்கச்சி எல்லாரும் ஞாபகம் இருக்கு, கட்டின பொண்டாட்டிய மட்டும் ஞாபகம் இல்லையோ?
என் மொத மாச சம்பளத்துல அவங்களுக்கெல்லாம் ஏதாவது வாங்கி தரணும்னு ரொம்ப நாளா கனவு கண்டுட்டு இருந்தேன். அந்த உணர்வுல எல்லாம் நிறைஞ்சிருக்கிற உனக்கு எதுவுமே வாங்கணும்னு தோணாம போயிடுச்சு. பணமும் ஆயிடுச்சு. என்னை மன்னிச்சிருமா?
புடவை வாங்குறதுக்கு தான் பணம் இல்லாம போச்சு. அட்லீஸ்ட் ஒரு முழம் பூ வாங்குறதுக்கு கூடவா ஒரு ரூபாய் இல்லாம போச்சு?
My God, இது கூட என் மூளை கேட்டாம போயிடுச்சு. இரு, ஒரு நிமிஷத்துல போய் பூ வாங்கி தந்துடுறேன்.
வேண்டாங்க, எங்க அம்மா கிட்ட கூட எதையும் கேட்டு வாங்குற பழக்கம் என்கிட்ட இல்ல.
எல்லாத்தையும் கொண்டு போய் உள்ள வைங்க.
அண்ணி, உங்க அம்மா வந்திருக்காங்க.
வாங்க வாங்க வாங்க. என்ன இதெல்லாம்
என்னது வீடெல்லாம் வெறுமனே கிடக்கு, அலங்காரம் ஒண்ணும் காணோம்.
அலங்காரமா? எதுக்கு?
தெரியாதா, இன்னைக்கு ராதாவோட பர்த்டே.
ராதாவுக்கு பிறந்த
Mummy
Radha, many happy returns of the day.
Thank you mummy.
Radha, என்னோட பிறந்த நாள் வாழ்த்துக்கள்மா. உனக்கு பிறந்த நாள் என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லலையே. ஏதாவது என் சக்திக்கு ஏத்த மாதிரி நான் செஞ்சிருப்பேனே.
சொல்ல வேண்டியவங்க கிட்ட எப்பவோ சொல்லிட்டேன். அவங்களுக்கே ஞாபகம் இல்லாதப்ப மத்தவங்களுக்கு எல்லாம் சொன்னா என்ன, சொல்லாட்டி என்ன?
ஏன் தம்பி, நீயாவது என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிருக்க கூடாது?
மறந்துட்டேன். நீ
போ தம்பி, எல்லாத்துக்கும் மறந்துட்டேன், ஒரே வார்த்தையில முடிச்சிரு.
ஏம்மா, அவர் கூட உனக்கு ஒண்ணு வாங்கி கொடுக்கலையா? நல்ல கணவன், நல்ல குடும்பம். இந்தாம்மா, இதுல 30,000 இருக்கு. உனக்கு என்ன வேணாலும் வாங்கிக்கோ.
You are great mummy.
Radha, அந்த பணத்தை உங்க அம்மா கிட்ட திருப்பி கொடு.
எதுக்காக?
இந்த வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் நீ ஒரு கர்ச்சீப் வாங்கினாலும் அது என் வருமானத்துல இருந்தோ இல்ல எங்க அண்ணன் பணத்துல இருந்தோ வாங்கினதா இருக்கணும்னு உங்க அம்மா கிட்ட நான் அப்பயே சொல்லியிருக்கேன்.
அவங்க பணத்து முறை நம்ம கிட்ட காட்ட வேணாம்னு சொல்லுங்க அண்ணி.
Shut up. ஆரம்பத்துல இருந்து நான் உன்னை கவனிச்சுக்கிட்டே இருக்கேன். நீ உன் வயசுக்கு மீறி பேசுற.
இது பாரு, வாய் மூடிட்டு உள்ள போ.
இல்ல நீ
நீ ஏமா இங்க வந்த? உன்னை யாராவது இங்க கூப்பிட்டாங்களா? உன் பொண்ணு இருந்தா என்ன, செத்தா என்ன, அவ தலையெழுத்து படி நடக்கட்டும். போமா, நீ இங்க இருந்து போ.
ராதா, ராதா, என்ன அப்படி எல்லாம் பேசிக்கிட்டு?
நல்லா இருக்கு நாடகம். என் பொண்ணு இப்படி ஒரு குடும்பத்துல கொண்டு வந்து தள்ள பாருங்க. எனக்கு நல்லா வேணும்.
சம்மந்திமா, சம்மந்திமா, நில்லுங்க. சம்மந்திமா, சும்மா இருப்பா நீ.
அவங்க போன போட்ட விடுங்க நீ.
அண்ணனும் தம்பி வாய்க்கு வாய் பேசி அந்த அம்மா வீட்டை விட்டு துரத்திட்டீங்க. கொஞ்சமாவது மரியாதை இருக்கா உங்களுக்கு? சரி சரி, இது பாரு, போ, வீட்டை அலங்காரம் பண்ணு, போ, பாத்துட்டு நிக்காத. ராஜா, பீரோல பணம் வச்சிருக்கேன், எடுத்துட்டு போய் ராதாவுக்கு ஒரு நல்ல புடவையா வாங்கிட்டு வா. ராதா, உனக்கு என்ன ஸ்வீட் பிடிக்கும்? அது ஒரு ஒரு ஜப்பர் ஸ்பைஸ் வைக்கட்டுமா? உனக்கு பிடிக்குமா? இந்த பாருமா, நல்ல நாள் அதுமா கண் கலங்க கூடாது, சந்தோஷமா இருக்கணும். 2 நிமிஷம் ஸ்வீட் செஞ்சிடறேன்.
எங்களை விட்டு போகாதீங்க அண்ணி. அண்ணி, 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 உங்க காலை பிடிச்சு கெஞ்சி கேக்குறேன், எங்களை விட்டு போகாதீங்க அண்ணி.
என்ன தடுக்காத. காலை விட போறியா இல்லையா?
அண்ணி மாட்டேன், நீங்க என்ன உதச்சாலும் சரி, நான் உங்களை போக விட மாட்டேன்.
காலை விட.
ரவி,
பாத்தீங்களா, அண்ணன் பொண்டாட்டிய கை நீட்டி அடிக்கிற தைரியம் ஒரு தம்பிக்கு எப்படி வந்துச்சு? காரணம் அண்ணனோட சோதாத்தனம். கட்டின புருஷ மனைவிய கேவலமா நடத்தினா கண்டவன அவன் மேல கை வைக்கத்தான் செய்வான். எனக்கு இந்த வீடும் வேண்டாம், உங்க குடும்பமும் வேண்டாம், நான் போறேன்.
ராதா நில்லு. ரவி, ராதா கிட்ட மன்னிப்பு கேளு.
அண்ணா, அது வந்து
எந்த விளக்கமும் தேவையில்ல, முதல்ல மன்னிப்பு கேளு.
அண்ணிய மரியாதை குறைவா பேசினாங்க, தங்கச்சியை அடிச்சாங்க.
இவ்வளவு உனக்கு அண்ணிதான், அவளுக்கு அந்த உரிமை இருக்கு.
அண்ணா அனாவசியமா அடிச்சாங்க அண்ணா.
பெரியவங்க சின்னவங்க அனாவசியம் அடிச்சாலும் தப்பு இல்ல, ஆனா சின்னவங்க பெரியவங்களை அடிக்கிறது மன்னிக்க முடியாத தப்பு. ராதா அடிச்சதுக்கு நீ அவகிட்ட மன்னிப்பு கேட்டே ஆகணும்.
நான் செஞ்சது மத்தவங்களுக்கு தப்பா தோணலாம், ஆனா என் மனசாட்சி அதுதான் சரின்னு படுது. அதனால நான் மன்னிப்பு கேட்கணுன்ற அவசியம் இல்லை.
மரியாதையா மன்னிப்பு கேட்க போறியா இல்லையா?
கேட்க மாட்டேன், மாட்டேன்.
மாட்டே. அயோக்கிய ராஸ்கல், மன்னிப்பு கேடுறா. மன்னிப்பு கேட்க மாட்டேன்.
கேள்றா கேள்றா
ஐயோ ராஜா, ராஜா, என்ன இது? இந்த பாரு, ஏன் அவனை போட்டு இப்படி அடிக்கிற? விடு அவனை, விடு ராஜா, நல்லா இது, விடுப்பா.
கேள்றா,
என்ன இது அசிங்கம்? விடு, விடு நீ. ஐயோ ஐயோ,
போகாண்டி. நன்றி கெட்ட கழுத, அப்பா அம்மா யாருன்னு தெரியாத அனாதை நீ. நாதியத்து நடப்பாதல் அழுது கிடந்த உன்ன எங்க அம்மா இறக்கப்பட்டு எடுத்துட்டு வந்து சோறு ஊட்டி வளர்த்து ஆளாக்குறதுக்கு நீ செலுத்துற நன்றி கடன் என் பொண்டாட்டியை கை நீட்டி அடிக்கிறதா? You ungrateful dog. இனி ஒரு நிமிஷம் கூட இந்த வீட்டுல இருக்க கூடாது. Get out, get out.
என்னங்க என்னங்க இது? நீங்களும் இதை பார்த்துட்டு பேசாம நிக்கிறீங்க?
பார்வதி, நம்ம குடும்பம் ஒரு கோவில், இந்த வீடு ஒரு சொர்க்கம் நினைச்சு பெருமைப்பட்டுக்கிட்டு இருந்தேன். அந்த பெருமையில இன்னைக்கு இடி விழுந்துருச்சு பார்வதி. நான் ஏறு.
அண்ணா, அண்ணி, அடுத்த ஜென்மம்னு ஒண்ணு இருந்தா உங்களுக்கு நான் மகனா பிறக்கணும்னு ஆண்டவனை வேண்டிக்கிட்டு உங்க ஆசீர்வாதத்தோட போறேன். என் வாழ்நாள்ல என்னைக்காவது உங்களை நான் சந்திப்பேன். உங்களை நான் பார்க்காம சாக மாட்டேன். வரேன்னா வரேன்.
மாப்பிள, நான் சொல்றேன்னு கோச்சிக்காதீங்க. நீங்க ரெண்டு பேரும் ஆட்டோ ரிக்ஷால வந்து இறங்குறத பார்க்கும்போது என் மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது.
அதனால
ராதா பேருக்கு புதுசா ஒரு மாருதி காரை புக் பண்ண சொல்லியிருக்கேன்.
நீங்க தப்பு கணக்கு போடுறீங்க. நான் ஒரு ஜூனியர் ஆபீசர். நீங்க வாங்கி கொடுக்குற காருக்கு பெட்ரோல் யார் போடுறது, டிரைவருக்கு யார் சம்பளம் தர்றது?
உங்களை யாருங்க பெட்ரோல் போட சொன்னது?
பெட்ரோல் ஊத்துனாதான் கார் ஓடும்னு அதை வாங்கி கொடுக்கறவங்களுக்கு தெரியாதா? அதை நிறுத்துறதுக்கு ஷெட்டு வேணும்னு தெரியாதா? உங்க சின்ன வீட்டுல ஷெட்டு கட்டுற அளவுக்கு இடம் இல்லைன்னு எனக்கு தெரியாதா? அதனாலதான் சொல்றேன், ஒண்டி கட்டையா இவ்வளோ பெரிய வீட்டுல இருக்கேன், நீங்க இங்கே இருந்துருங்களேன். வேண்டான்னா தனியா வீடு வாங்கி தரேன்.
எங்க அண்ணன் பிறந்து வளர்ந்த அந்த வீட்டை விட்டுட்டு எங்க வரமாட்டார்.
ஐயோ, அவரை யாருங்க வர சொன்னது? அவர் அங்கேயே இருக்கட்டும்.
அப்ப எங்க அண்ணனை விட்டுட்டு என்ன மாத்திரம் வர சொல்றியா? அதுவும் இத்தனை காலத்துக்கு அப்புறம் இந்த வயசுல. ராதா, தங்கத்தை ஒரே ஒரு தடவை உரசி பார்த்தா போதும், திருப்பி திருப்பி என்ன சோதிக்காதீங்க. ஒண்ணு மட்டும் தெரிஞ்சுக்கோங்க, ஒரு தென்னை மரமா எங்க அண்ணனுக்கு நான் பலன் கொடுக்கலன்னாலும் நன்றி உள்ள ஒரு நாயா அவர் காலடியில கிடக்க ஆசைப்படுறேன். இப்போ அது புரிஞ்சுக்கோங்க.
நான் எப்பவோ புரிஞ்சுக்கிட்டேன்.
என் பொண்ணுதான் உங்க மனசை மாத்தி காட்டுறதா சொன்னா. நல்லா மாத்திட்டேம்மா.
ஏன் ராதா அப்படியே சொன்ன?
ஆமா, ஒரு பொண்ணு தம் புருஷனோட சந்தோஷமாவும் சௌகரியமாவும் வாழணும்னு நினைக்கிறதுல என்ன தப்பு?
மாப்பிள, இங்க எல்லாம் கொட்டி கிடக்கு. உங்க அண்ணன் குடும்பமும் வந்து கொட்டிக்கிட்டமேங்கிற நெல்லனத்தோட தான் ஐடியா கொடுத்தேன். அவர் ஏதோ பெரிய மகாராஜா மாதிரியும் அந்த அரண்மனையை விட்டு வேற எங்கேயும் வரமாட்டாருங்கிற மாதிரியும் பேசிட்டு இருக்கீங்களே. எல்லாம் அவ தலை எழுத்து. அப்பவே சொன்னேன்.
நானும் அப்பவே சொன்னேன், உங்க பொண்ணு கேட்கல. அப்ப அவளுக்கு காதல் பெருசா தெரிஞ்சுச்சு, இப்ப காசு பெருசா தெரியுது. விருந்துக்குன்னு கூப்பிட்டுட்டு என்ன பிரெயின் வாஷ் பண்ண பாக்குறீங்களா? இப்படின்னு தெரிஞ்சிருந்தா நான் வந்தே இருக்க மாட்டேன். ராதா புறப்படு.
ஏன் இப்படி கத்துறீங்க? வேலைக்காரங்க காதுல விழுந்தா அசிங்கம்.
வேலைக்காரங்களை வச்சிருந்தா தானே தெரியும்.
ராதா கிளம்பி சொல்றேன்.
என் மனசு ஒரு மாதிரியா இருக்கு. இப்போ அந்த டஞ்சனுக்கு நான் வரப்போறது இல்ல.
நீ இப்ப வரலன்னா எப்ப வர வேண்டாம்.
என்ன தம்பி, ராதா கூட்டிட்டு வரல
இல்ல, அவங்க வீட்டுல இருக்கா.
2-3 நாளைக்கு அவங்க அம்மா வீட்டுல இருந்துட்டு வரேன்னு சொல்லிருப்பா.
இல்லண்ண, இனிமே அவ எப்பவுமே அங்கதான் இருப்பா.
அப்படின்னு நீ சொல்றியா?
அவளே சொல்லிட்டா.
ஏ ராஜா, அங்க என்ன நடந்துச்சு?
அண்ணா, அம்மாவும் பொண்ணு சேர்ந்து என்ன உங்ககிட்ட இருந்து பிரிக்க முயற்சி பண்றாங்க. நான் கல்லூரி தேர்வுல முதல் வகுப்புல பாஸ் பண்ணிட்டேன். ஆனா கல்யாண தேர்வுல ஃபெயில் ஆயிட்டேன். என்ன மன்னிச்சிடுங்கண்ணே, எனக்கு மனைவியே வேண்டாம், நீங்க இருந்தா போறேன்னு.
வணக்கம் சம்பந்தியம்மா.
வாங்கம்மா, ராதாவை பார்க்க வந்திருக்கீங்களா?
ஆமாம்மா.
வாங்க. ராதா, உங்க ஓரகத்தி வந்திருக்காங்க பாரு. பேசிட்டே இருங்கம்மா, காஃபி அனுப்புறேன்.
சரிம்மா. என்னம்மா ராதா இங்கேயே இருந்துட்ட?
இங்கேனா நான் வீட்டுல தானே இருக்கேன்.
தப்புமா, இது உன்னோட வீடு இல்ல.
பின்ன
கணவர் எங்க இருக்காரோ அதுதாம்மா மனைவியோட வீடு.
சரிதான், கணவர் குடிகாரரா சதா குடிச்சுக்கிட்டு பார்ல கிடந்தா அதுதான் மனைவியோட வீடா?
என்னம்மா இப்படி பேசினா எப்படி?
நீங்க அப்படி இருப்பீங்களா?
கண்டிப்பா அப்படி ஒரு நிலைமை வந்தா அவருக்காக நான் இருப்பேன்.
நான் உங்களை மாதிரி பழைய காலத்து பார்வதி இல்ல. எனக்கும் உங்களுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு.
<laughs> என்னம்மா வித்தியாசம்? என் கால்லயும் மெட்டி இருக்கு, கையில வளையல் இருக்கு, கழுத்துல தாலி இருக்கு, பூவு பொட்டு இதெல்லாம் எனக்கும் இருக்குமா. காலங்காலமா சுமங்கலிங்கிற தோற்றத்தை பொறுத்த வரைக்கும் நீயும் நானும் ஒண்ணுதான். என்ன பணம், அதனால ஏற்படக்கூடிய சில வசதிகள், அதுதான் கொஞ்சம் வித்தியாசப்படுத்தி காட்டுது.
உங்ககிட்ட எனக்கு எதுக்கு வீண் பேச்சு? உங்களால என்ன புரிஞ்சுக்கவே முடியாது.
அம்மாடி, நான் சொல்றத தயவு செஞ்சு நீ புரிஞ்சுக்கம்மா. இது பாரு, உங்க அம்மா இரும்பு பெட்டியில சேர்த்து வச்சிருக்கிற வைரங்களை விட கழுத்துல போட்டிருக்கியே இந்த அரைப்பவுனு, இதுக்கு மதிப்பு அதிகமா. இது பாரு, எந்த வீட்டுல இல்ல, எந்த புருஷன் பொண்டாட்டிக்குள்ள இல்ல, இந்த சண்டை போடுறது, பிரியறது, அம்மா வீட்டுக்கு போறது, திரும்பி ஒண்டா சேர்றது, இதெல்லாம் ரொம்ப சகஜமா. இதுக்கு போய் வெக்கப்படுறதுக்கோ வேதனைப்படுறதுக்கோ ஒண்ணுமே இல்ல ராதா. யோசிக்காதம்மா, கௌரவம் பார்க்காதம்மா. சரி, நீயா வரல, நான் தான் உங்க வீடு தேடி வந்து கெஞ்சி உன்னை கூப்பிடுறேன். அந்த பெருமை உனக்கே இருக்கட்டும். தயவு செஞ்சு வாமா.
ஆமா வா, ரொம்ப சந்தோஷம். அவன் ஒரு சின்ன பையன், முரட்டுத்தனமா ஏதாவது பேசுவான், மனசுல வச்சுக்காதே. போ.
என்னங்க என்னங்க என்னங்க, நிறுத்துங்க.
அவளை கை நீட்டி அடிக்கிறியே, உனக்கு என்ன தைரியம்?
என்னம்மா நீ?
கட்ட மனைவி கை நீட்டி அடிக்கிறியே, நீ எல்லாம் ஒரு மனுஷனாடா? அவன் மாடு இல்லடா நீ அடிக்கிறதுக்கு இஷ்டப்படி. இந்த குடும்பத்தை காப்பாத்த வந்த தெய்வம்டா, தெய்வம்.
உங்க அதிர்ஷ்டம் அண்ணி உங்களுக்கு தெய்வமா அமைஞ்சாங்க. ஏன் துரதிர்ஷ்டம் எனக்கு ஒரு பேய் மனைவியா வாச்சுது.
போது நிறுத்துறா. ராதா, இந்த முட்டாள் உன்னை அடிச்சதை மறந்துடுமா? எனக்காக ஒரே ஒரு தடவை அவனை மன்னிச்சிடு. இனிமே இப்படி நடக்காம நான் பாத்துக்கிறேன். நீ உன் புருஷன் கூட தனி கொடுத்தன நடத்தணும், அவ்வளவுதானே? கொஞ்சம் பொறுமா, நானே இதுக்கு ஏற்பாடு பண்றேன்.
அந்த சிரமம் உங்களுக்கு வேண்டாம். இவ்வளவு கேவலமா என்கிட்ட நடந்துகிட்டதுக்கு அப்புறம் நான் இனிமே இந்த வீட்டுல ஒரு நிமிஷம் கூட இருக்க மாட்டேன். நீங்க எல்லாருமா சேர்ந்து என்ன கொன்னாலும் கொன்னுடுவீங்க. நான் போறேன்.
அம்மாடி அம்மாடி அம்மாடி, இந்த ராதா.
அம்மா,
அண்ணி, அவளை தடுக்காதீங்க, அவ போய் தொலையட்டும்.
என்ன தம்பி நீ மறுபடியும் அந்த வீட்டுக்கு நான் போக முடியாதபடி பண்ணிட்டியே.
அண்ணி, நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். வாழ்க்கைக்கு தேவை அன்போ பண்போ இல்ல, பணம். நீங்களும் ஒரு பணக்காரியா ஜானகலத்துக்கு ஜரிகை பார்டர் போட்ட பட்டு புடவையும் கழுத்து நிறைய தங்கச்சங்கிலியும் வைர கம்பளையும் போட்டுக்கிட்டு கார்ல போய் அவ வீட்டு வாசல்ல நின்னு, ஏ ராதா வாடி கழுதன்னு கூப்பிட்டா உடனே ஓடி வருவா. அப்படி ஒரு அந்தஸ்தை உங்களுக்கு நான் உண்டாக்கி காட்டுறேன்.
ராஜா ராஜா ராஜா.
ராஜா ராஜா, என்னங்க என்னங்க, என்னாச்சு உங்களுக்கு? என்னாச்சு? என்னங்க, அவங்க ரெண்டு பேருமே வீட்டை விட்டு போயிட்டாங்க.
வேணு, முன்னொரு தடவை சொன்னியே துபாய்க்கு போனா நிறைய சம்பாதிக்கலான்னு. இதை பார், ஒண்ணு பேசிட்டு மீசையை வெட்டு, இல்ல மீசையை வெட்டிட்டு பேசு. உதட்ட வெட்டிக்கு போறேன்.
ஆமா, இப்ப கூட தான் சொல்றேன், உனக்கு இருக்கிற அறிவுக்கும் படிப்புக்கும் நீ துபாய் போனீன்னா ஒரே வருஷத்துல லட்சாதிபதியா திரும்பி வரலாம்.
நான் எப்படிடா துபாய்க்கு போறது? அங்க யார் எனக்கு வேலை கொடுப்பாங்க?
எனக்கு வேண்டி உங்க ரொம்ப பேர் இருக்காங்க, அவங்க மூலமா உனக்கு ஏற்பாடு பண்றேன். இப்ப கூட அது விஷயமா பாம்பே போலான்னு இருக்கேன். என் கூட ஒரு ட்ரிப் வரியா?
ஆ சரி.